உறவுகளுக்கு அன்பு வணக்கம். இன்றைக்கி எதை பற்றி நம்ம பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, விஜய் வந்து இப்போ பேசிக்கிட்டே இருக்கார். எப்போ பார்த்தாலும் களத்தில் இருக்கவங்கள பற்றி தான் நாங்கள் வந்து எதிர்ப்போம் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காரு. களத்தில் யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நீங்கள் எல்லாம் ஒரே கூட்டணியாக இருக்கக்கூடிய, ஒருத்தவங்களை எதிர்க்கக்கூடிய, தமிழனுக்காக பேசக்கூடியவர்கள் கிடையாது நீங்கள் யாருமே. களத்தில் யார் இருக்கா? அண்ணன் சீமானை தவிர களத்தில் யாருமே கிடையாது. மித்தவங்க எல்லாம் சாதியை வச்சும் கூட்டணிகளை நம்பி தான் வந்து இந்த அரசியல் களத்தில் இருக்காங்க. எங்கள் அண்ணனுக்கு வந்து தேர்தல் களத்தில் வெற்றியோ தோல்வியோ அது முக்கியம் இல்லை. தமிழ் மக்கள் விடுதலையாகணும், தமிழன் தமிழனை ஆள வேண்டும், தமிழ்நாட்டை ஆள வேண்டும் அப்படின்ற ஒரு மாபெரும் கொள்ளை நோக்கத்தோடு இருக்கார். அதுவும் இல்லாமல் இலவசத்தை வந்து முற்றிலுமாக எதிர்க்கக்கூடிய ஒரே தலைவன் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் மட்டும்தான். இலவசத்தை வந்து கொடுக்க வேணாம்னு சொல்லலை, மக்கள் பணத்தை எடுத்து மக்களுக்கு தானே கொடுக்குறீங்க, அது ஒன்றும் தப்பு இல்லை, அதை ஏன் ஓசி ஓசின்னு சொல்கிறீங்க, அதை சொல்லி காட்டாமல் கொடுங்க அப்படின்னு சொல்லி தான் நீங்கள் சொல்கிறீங்க. அப்போ என்ன இதுலேருந்து வருதுன்னா, மக்களுடைய பொருளாதாரத்தினுடைய முன்னேற்றத்தை பற்றி உங்களுக்கு ஒருபோதும் கவலை இல்லை, கார்பரேட்டுக்குடைய கைக்கூலியாக தான் நீங்கள் எப்பவுமே இருப்பீங்க அப்படின்றது இதில் தெள்ள தெளிவாகுது. இத்தனை வருஷமாக எவ்வளவோ பிரச்சனை இருக்குது. தமிழீழத்தில் நடந்த பிரச்சனையை பற்றியோ இல்லை தமிழ்நாட்டில் நடந்த பிரச்சனையை பற்றியோ குரல் கொடுக்காத விஜய் தற்பொழுது புதிதாக அரசியலில் வந்து நாங்கள் வந்து மக்களுக்கு நல்லது செய்ய போகிறோம் அப்படின்றது வந்து வியப்பாக இருக்குது. நீங்கள் வந்து எதிர்க்கலாம், மக்கள் விரோதமாக மக்களுக்கு எதிராக நடந்தவங்களே எப்படி இருக்காங்க அவங்கள எதிர்க்க உங்களுக்கு தவறு ஒன்றும் சொல்லலை. நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் எத்தனை எத்தனை சாதனைகளை புரிந்துள்ளது. அவர்களால் வந்து தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய மாபெரும் கெட்ட திட்டங்களை நாம் தமிழர் கட்சி தடுத்து நிறுத்தியுள்ளது, வழக்குகளை தொடுத்து. அப்படி இருக்கும்போது இந்த அணில் தற்கூரி மாதிரி நீங்கள் வந்து அரசியல் செய்யாதீங்க. அதுவும் உங்கள் ரசிகர் கூட்டங்கள் இருக்குது, அதை வச்சு நீங்கள் அரசியல் பண்ணுறீங்க, ஒன்றும் தப்பு இல்லை. ஒரு இளைஞர்களை அரசியல் படுத்தணும்னு சொல்லி அண்ணன் சீமான் அவர்கள் 2010லேருந்து எடுத்துக்கொண்ட விளைவாக எத்தனை இளைஞர்கள் தங்களுடைய அரசியலில் வந்து கொள்கை ரீதியாக ஈடுபடுத்தி கொண்டு நல்ல முறையில் அரசியல் பண்ணுறாங்க. நீங்கள் வந்து அதை மழுக்கடித்து மறுபடியும் அவங்கள முட்டாளாக்க வேலையை செய்யாதீங்க. எப்பொழுதும் அண்ணன் சீமான் வழியில், தலைவர் பிரபாகரன் வழியில் வாழ்க தமிழ், வளர்க நாம் தமிழர்.